மாற்றமே என்றும் மாறாதது. ஒரே மாதிரியான ரெசிபி சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிக்கிறவங்களுக்கு இந்த மாதிரியான ஜீப்ரா தோசை, அதுவும் ஃபில்லிங்கோட செஞ்சு கொடுத்தா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்கள். சூப்பர் ஹிட்டில் இந்த மாதிரியான ஒரு சூப்பர் தோசை செய்கிறதுக்கு முதல்ல ஒரு வெங்காயம் எடுத்து அதை இந்த மாதிரி பொடியாக அரிஞ்சு எடுத்துக்கோங்க. இது ஒரு மீடியம் சைஸ்டு ஆனியன், இது போதுமானது. அடுத்ததாக கேரட், கேரட்டை எடுத்து இந்த மாதிரி நல்லா மெலிசாக துருவி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக பச்சை மிளகாயை பொடியாக நறுக்கிக்கங்க. இஞ்சி ஒரு சின்ன துண்டு, ஒரு கால் இன்ச் துண்டு எடுத்து நறுக்கிக்கங்க. இப்போ அடுத்ததாக பீன்ஸ், அப்புறமா கேபேஜ் அதாவது முட்டைக்கோஸ், அப்புறமா குடை மிளகாய் கேப்சிகம், இது எல்லாத்தையுமே நல்லா பொடியாக அரிஞ்சு எடுத்துக்கோங்க. அடுத்ததாக கொத்தமல்லி இலைகளை பொடியாக அரிஞ்சு எடுத்து வச்சுருங்க. இப்போ பாலக்கீரையை சுத்தம் பண்ணி அது ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கங்க. தண்ணி கொஞ்சமாக சேர்த்து அரைச்சி இந்த மாதிரி ஒரு வடிகட்டியில் ஊற்றி வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இதே மாதிரி பீட்ரூட்டையும் துருவி அதையும் அரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கலர்ஃபுல்லான வெஜிடபிள்ஸ்லேருந்து நீங்கள் ஜூஸை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததாக நம்ம இந்த தோசைக்கான ஃபில்லிங் ரெடி பண்ண போகிறோம். ஒரு வடைச்சட்டியில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கொஞ்சமாக கடுகு, வாசத்துக்கு கொஞ்சமாக சீரகம், கொஞ்சமாக நம்ம பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கிற இஞ்சி, பச்சை மிளகாய், அடுத்ததாக பொடியாக நறுக்கி வச்சுருக்கக்கூடிய வெங்காயம், இது எல்லாத்தையும் சேர்ந்து இந்த வெங்காயம் நிறம் மாறுற அளவுக்கு நல்ல பொறுமையாக வணக்கி எடுத்துக்கங்க. அதான் ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு தேக்கரண்டி மிளகாய்த்தூள், ஒரு தேக்கரண்டி கரம் மசாலா, ஒரு சிட்டிகை அளவுக்கு மட்டும் மஞ்சள் தூள், இது எல்லாத்தையும் சேர்த்து இந்த மசாலா பொருட்களினுடைய பச்சை வாசம் போகிற அளவுக்கு மிதமான தீயில அடுப்பை வச்சு பொறுமையாக வணக்கி எடுத்துக்கங்க. தேவைப்பட்டால் லேசாக தண்ணியை தெளித்து விட்டுக்கங்க. இப்போ நம்ம துருவி வச்சிருக்கிற கேரட், பொடியாக நறுக்கி வச்சிருக்கக்கூடிய முட்டைக்கோஸ், பீன்ஸ், அப்புறமா குடை மிளகாய் எல்லாமே சேர்த்துக்கிறோம். கடைசியாக நம்ம கழுவி எடுத்து வச்சிருக்கிற பச்சை பட்டாணி, வேக வச்சு மசிச்சு வச்சிருக்கக்கூடிய உருளைக்கிழங்கு, இது எல்லாத்தையும் சேர்த்துக்கிறோம். காய்கறிகள் உங்களுடைய விருப்பம் போல் நீங்கள் மாற்றிக்கலாம். உங்ககிட்ட பன்னீர் இருந்ததுன்னா பன்னீரை கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் அந்த மசாலாவோடு சேர்த்து நல்லா வணக்கி விட்டுக்கங்க. இப்போ கடைசியாக இந்த காய்கறிகள் இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கணும். உப்பையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கங்க. இப்போ இந்த காய்கறிகள் எல்லாத்தையும் ஒரு நிமிஷம் போல் மூடி வச்சு வேக வைக்கணும். இப்படி மூடி வச்சு வேக வைக்கும்போது அந்த காய்கறிகள் அதில் இருக்கிற தண்ணியிலேயே நல்லா வெந்துடும். ஆனால் அடுப்பை மிதமான தீயில வைக்க மறந்துடாதீங்க. கம்மியான ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சு வேக வச்சு எடுத்ததுக்கப்புறமா அதில் நம்ம வாசத்துக்காக நறுக்குன கொத்தமல்லி இலைகளை சேர்த்து நல்லா இந்த மாதிரி ஒரு முறை வணக்கி விட்டுக்கணும். கிரேவி கன்சிஸ்டன்சியில் வேணுங்கிறவங்க அந்த மாதிரியும் நீங்கள் செஞ்சுக்கலாம். எங்களுக்கு இந்த மாதிரி ஃபில்லிங் தான் பிடிக்குங்கிறதுனால நான் இந்த மாதிரி செஞ்சுருக்கேன். இப்போ இட்லி மாவு எடுத்துக்கங்க. இப்போ இட்லி மாவில் உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு எடுத்துக்கங்க. அந்த இட்லி மாவில் இந்த பாலக்கீரையிலிருந்து எடுத்த அந்த ஜூஸை கலந்துக்கங்க. நம்ம ஏற்கனவே தோசை மாவு எடுத்துக்கிட்டோன்னா அது ஏற்கனவே தண்ணியாக இருக்கும். இந்த பாலக்கீரையை சேர்த்தும் போது ரொம்ப தண்ணியாக மாறிடும். அதனால தான் கெட்டியான இட்லி மாவை எடுத்துக்கங்கன்னு சொன்னேன். இப்போ அதை இந்த மாதிரியான ஒரு கவரில் ஊற்றி நான் யூஸ் பண்ணுறேன். ஆனால் உங்ககிட்ட இந்த கோன் பேக் இருந்தது அப்படின்னா அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதில் ஊற்றி இந்த மாதிரி அழகாக ஒரு ஸ்பைரலாக நீங்கள் வரைஞ்சி வச்சுக்கோங்க. இந்த ஸ்பைரலாக ஊற்றின மாவு வெந்ததுக்கு அப்புறமா தான் நீங்கள் இந்த வெள்ளை தோசை மாவை ஊற்றணும். இந்த வெள்ளை தோசை மாவை ஊற்றி அதுவும் வெந்ததுக்கு அப்புறமா ஒரு சைடு இன்னொரு சைடு இப்படி ஃப்ளிப் பண்ணி போட்டுருங்க. இது ரெண்டு பக்கமும் வெந்ததுக்கப்புறமா உங்களுக்கு தேவைப்பட்டால் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கங்க. இந்த மாதிரி திருப்பி வச்சுட்டு அதில் சென்டரில் ஃபில்லிங் வச்சுக்கோங்க. எந்த சைட் கலர் நல்லா தெரியுதோ அதை வெளியில் வர்ற மாதிரி வச்சுட்டு கலர் கம்மியாக தெரிகிற சைடை உள்ளே வச்சு இந்த மாதிரி அழகாக ஃபோல்ட் பண்ணிடுங்க. சாதாரணமாக ஃபோல்ட் பண்ணாவே பார்க்குறதுக்கு ரொம்ப கலர்ஃபுல்லாக ரொம்ப அழகாக இருக்குங்க இந்த தோசை. இது சாப்பிடவும் ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. நாங்கள் ஃபில்லிங்கை ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ஃபில்லிங்காக சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்கிறதுனால இந்த மாதிரி ஃபில்லிங் வச்சுருக்கோம். உங்களுக்கு தேவைன்னா இது ஒரு கிரேவி மாதிரி கூட நம்ம மசால் தோசையிலலாம் செய்வோம் இல்லைங்களா, அந்த மாதிரி கூட நீங்கள் செஞ்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், அதே மாதிரி இட்லி மாவு எடுத்திருக்கோம். அந்த இட்லி மாவில் நம்ம பீட்ரூட்னுடைய சாறை கலந்து நல்லா கலந்து விட்டு ஒரு பிங்க் கலர் பேட்டராக மாற்றிட்டு அதே மாதிரி நம்ம ஒரு கவரில் ஊற்றி அந்த கவரில் நம்ம அழகாக ஒரு ஸ்பைரலாக கோலம் போடுற மாதிரி அழகாக போட்டுக்கிறோம். மெஹந்தி கோன்லாம் யூஸ் பண்ணுறோம் இல்லைங்க, அந்த மாதிரி ஊற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இது ஒரு சைட் வெந்ததுக்கப்புறமா மீதி இருக்கக்கூடிய அந்த மாவு, அந்த வெள்ளை மாவு இருக்குது இல்லைங்களா, தோசை மாவு, அதை மீதி இருக்கக்கூடிய இடம் எல்லாத்துலேயும் ஃபில் பண்ணிடுங்க. இது நல்லா வெந்ததுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி ஃப்ளிப் பண்ணி இன்னொரு சைடையும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கங்க. இந்த ஃபில்லிங்கை பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு பன்னீர் இருந்ததுன்னா பன்னீர் சேர்த்துக்கலாம். இல்லை நீங்கள் வந்து பொட்டேட்டோ மசாலா மாதிரி வச்சு யூஸ் பண்ணணுன்னா அந்த பொட்டேட்டோ மசாலாவை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட சீஸ் இருந்தது அப்படின்னா சீஸை கிரேட் பண்ணி உள்ளே போட்டு கூட நீங்கள் குழந்தைங்களுக்கு சர்வ் பண்ணலாம். இதில் நீங்கள் அந்த மசாலாவோடையே சேர்த்து இந்த ஃபில்லிங்கோடையே சேர்த்து அன்னைக்கு என்ன சட்னியோ அதை உள்ளே வச்சு கூட நீங்கள் ரோல் பண்ணி குழந்தைங்களுக்கு கையில் கொடுத்துடலாம். அவங்க வந்து அது சாப்பிட்றதுக்கும் ஈஸியாக இருக்குங்க. தக்காளி சட்னியோ இல்லை தேங்காய் சட்னியோ அந்த ஃபில்லிங் கூடவே வச்சு தோசையை ரோல் பண்ணி கையில் கொடுத்துட்டிங்கன்னா குழந்தைங்க ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. ரொம்ப ஹெல்த்தியான ரொம்ப டேஸ்டியான ஒரு தோசை இது. சாதாரண இட்லி மாவு தோசை மாவு இருந்தாவே போதும், ஈஸியாக இதை குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து அசத்திடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.